சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணை திருவருளும் குருவருளும் துணை நிற்க இந்த விஸ்வாவசு ஆண்டு மகாலயபட்ச விரதத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இவ்வாண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி துவங்கி 21ஆம் தேதி வரை இந்த மகாலயபட்ச பித்திருக்காலமானது அனுஷ்டிக்கப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சாஸ்திரங்கள் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவா தான் உயர்ந்தவா அப்படின்னு முதல்ல சொல்றாரு. அதை நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் கிரகஸ்தாசிரமத்துக்கு அவ்வளவு உயர்வை தர அப்படின்னு கேட்டாக்க, கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவன் தான் சபத்னீகனாக இருந்து நிறைய தர்மங்களை நிறைய அனுஷ்டானங்களை செய்யணும். அவளுக்கு என்னென்ன அப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டாக்க, பஞ்சயஜம் டெய்லி செய்யணும். பஞ்சயஜ பிரியாயிரம் ஆட்டு வரும் ராமாவளி. 5 யஜ்ஞம். யஜ்ஞம்னா ஹோமம் பண்றதுன்னு கிடையாது. யஜ்ஞம்னா அந்தந்த இதை திருப்திப்படுத்துறதுன்னு ஒரு அர்த்தம் உள்ள யஜ்ஞத்துக்கு. தேவ யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், பூத யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம் அப்படின்னு 5. தினமும் தேவர்களுக்கு நம்மால இயன்ற அளவு பூஜை பண்ணணும், தேவ யஜ்ஞம். ரிஷிகளுக்கு தர்ப்பணம் பண்ணணும். ரிஷிகளுக்கு தர்ப்பணம் பண்ணணும்னு சொன்னாக்க இந்த இதுலயே வந்துடும், மத்திய மாத்தியானியம் பண்ற பிரம்ம யஜ்ஞத்துல எல்லாமே வந்துடுறது. இருந்தாலும் சுலபமா ஒரு விஷயம், தேவ யஜ்ஞம்னா ஆத்துல ஒரு சுவாமி படத்தை வச்சு ஒரு பூ சாத்துறது தான் தேவ யஜ்ஞம். ரிஷி யஜ்ஞம்னா அந்த ரிஷிகள் எழுதின வேதாகமங்களை நித்தியம் பாராயணம் பண்ணாலே ரிஷிகளுக்கெல்லாம் பூஜை பண்ற மாதிரி.
மனுஷ யஜ்ஞம் அப்படின்னு சொன்னாக்க மனுஷர்களுக்கு தர்மம் பண்றதுன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். நம்ம சைவாகமப்படி மனுஷர்கள் அப்படின்னு சொன்னாக்க மாணவர்கள்னு ஒரு அர்த்தம். தட்சிணாமூர்த்திக்கு 7 மாணவர்கள், 7 சிஷ்யர்கள். அவளால தான் வேதாகமங்கள்லாம் இந்த பூமிக்கு வந்ததாக சித்தாந்த சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால அந்த சனக, சனந்தன, சனாதன, சனத்குமார, கபில, குரு, பஞ்சசிக்க அப்படின்னு சொல்லி அந்த 7 மாணவ தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு தர்ப்பணம். அடுத்தது பூத யஜ்ஞம். பூதங்கள் அப்படின்னு சொன்னாக்க உயிரினங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற இயற்கையாக தோன்றி இருக்கிற தாவர ஜங்கமங்கள் எல்லாத்துக்கும் நாம நம்மால முடிஞ்ச சகாயத்தை பண்ணணும். மனுஷர்களுக்கு, விலங்குகளுக்கு, ஈ, எறும்பு, ஆத்து வாசல்ல கோலம் போடுறோமே அந்த மா கோலம் போடணும். இப்ப இந்த காலத்துல எல்லாரும் கல்மாவை வாங்கி கலர் கலரா கோலம் போடுறத ஒரு ஃபேஷனா எடுத்துட்டு இருக்காங்க. அது தப்பு. அரிசி மா கோலம் போடணும். அதை வந்து எறும்பு திங்கிறது, ஈ திங்கிறது, அது ஒரு புண்ணியத்தை கொடுக்குறது. 2 செடி கொடிகளை ஆற்றுல வச்சுட்டு பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்ல அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தாலும் கூட இந்த பால்கனியில ஒரு தொட்டியில ஒரு துளசியை வச்சு பூஜை பண்றோம் பாருங்க, அது ஒரு பூதை. அதுக்கு டெய்லி ஜலம் போடுறது புண்ணியம். இது பூத யஜ்ஞம் அப்படின்னு. பித்ரு யஜ்ஞம் ரொம்ப விஷயம் முக்கியமானது. அதனால்தான் டெய்லி பிரம்ம யஜ்ஞத்துல கடைசியா பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும், மாத்தியானியம் பண்ணி. இத அந்த கிரகஸ்தாசிரமத்துக்கு மிக உயர்ந்ததாக நம்முடைய சாஸ்திரங்கள்லாம் சொல்றது இல்லையா, அதை வள்ளுவரும் சொல்றார். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை அப்படிங்கிற. என்ன அவர் கொஞ்சம் மாத்திர, தென்புலத்தார் ஃபர்ஸ்ட் பித்திருக்களை வைக்கிறார். தென்புலத்தார், தென்புலத்தார்னா தெற்கு திசையில வாழ்பவர்கள் அர்த்தம். பித்திருக்களுக்கெல்லாம் தென்புலத்தார் பித்ருயஜ்ஞம் பண்ணணும். தெய்வம், தெய்வத்துக்கு வழிபாடு பண்ணணும். அதுதான் எல்லாத்தையும் மறைக்கிறா பொய்யுரையெல்லாம் எழுதிட்டு இருக்கார். அவர் வந்து நம்முடைய சனாதன தர்மத்தை பத்தி பேசல வள்ளுவர், அவர் வந்து அந்த மதத்தை சேர்ந்தவர் இந்த மதத்தை சேர்ந்தவர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இந்து சனாதன தர்மத்தை தான் அவர் முழுக்க முழுக்க வேத வாக்கியங்களை ஸ்ருதி பிரமாணமாக அவர் சொல்லியிருக்கார். அப்படி அந்த தெய்வ வழிபாடை விடாம செய்யணும். வேற எந்த மதத்துல வேற எந்த கான்செப்ட்ல இப்படி இருக்கு? பித்திருக்களுக்கு டெய்லி தர்ப்பணம் பண்ணணும், தெய்வத்துக்கு தர்ப்பணம் பூஜை பண்ணணும் அப்படின்னு. தென்புலத்தார் தெய்வம் விருந்து. அதுல வேதம் சொல்றது இல்லையா, மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. அதிதினா விருந்தினர்கள் அப்படின்னு வேதம் சொல்றதுதான் வள்ளுவர் சொல்றார்.
ஆத்துக்கு வரவால நம்ம தகுந்த முறையில உபசரிச்சு அவளுக்கு குடிக்க தூத்தம் கொடுத்து ஏதாவது ஒரு ஆகாரம் கொடுத்து ஏதாவது ஒரு பரிசு பொருட்கள் கொடுத்து அனுப்பணும். சுமங்கலி பொண்ணு ஆத்துக்கு வந்தான்னாக்கா அவளுக்கு ஒரு வெத்தலை செய்வது ரவிக்க துணி குங்குமம் புஷ்பம் அதெல்லாம் வச்சு கொடுக்கணும். அந்த விருந்து அப்படின்னு அர்த்தம். அவ வெளியிலேருந்து நம்ம தேடி வரவா, நம்மளை பார்க்க வரவா, நமக்கு தூரத்து சொந்தக்காராய் வரதான் விருந்து. தனியாவே சாப்பிடக்கூடாது, யாராவது ஒரு விருந்தினர்களை கூட வச்சுட்டு சாப்பிடணும். தமிழர் பண்பாடு அதுதானே. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் அப்படிங்கிற ஒக்கல்னாக்க சுற்றத்தார், நம்ம பந்துக்கள் இருக்காலும் நம்ம நம்பி இருக்காலும், அப்பா அம்மா சகோதரர்கள் மனைவி பிள்ளைகள் நம்முடைய சிஷ்யர்கள் நம்முடைய ஆசிரியர்கள் நம்மகிட்ட வேலை செய்யவா, இவாளெல்லாம் தான் சுற்றத்தார்கள். இவாளுக்கு நாம உதவி பண்ணணும். நம்மளை வளர்த்து ஆளாக்கி விட்டவொடனே நம்ம வந்து அவரை அப்பா அம்மாவை சரி நிறைய பேர் கவனிக்கிறது கிடையாது, வாத்தியார்களை மதிக்கிறது கிடையாது. இதெல்லாம் இருந்ததுன்னா அவளுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறது. அதான் ஒக்கல் சுற்றத்தார நாம அவளுக்கு நம்மளால முடிஞ்ச சகாயத்தை பண்ணணும். அடுத்ததுதான் வேற எந்த சைடும் சொல்லாதது தான் அப்படிங்கிற, ஒன்ன பார்த்துக்கங்கிற, தன்னை பார்த்துக்க அப்படிங்கிற. இப்ப நிறைய பேர் கேள்வி கேட்கிறார், தனக்கு மிஞ்சி தான தர்மங்கிறாளே இது எந்த கான்செப்ட்ல வந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. அம்மா நம்ம சாப்பிடணும், ஏன்னா அதுவே ஒரு பெரிய தர்மம். நம்ம வயத்துல நம்ம ஆன்மாவில சாமி இருக்க, நமக்கு வயர் இருக்கு, நம்ம அதுல சாப்பாடு போட்டா தானே இந்த ஆன்மா திருப்தியா இருக்கும். அதுல இருக்கிற சுவாமிக்கு அதுதானே நைவேத்தியம். சுவாமிக்கு நைவேத்தியம், நம்ம ஆன்மாவில இருக்கிற சாமிக்கு நைவேத்தியம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான். அதனால நம்மளை நாம கவனிச்சுக்கணும். ஏன்னா நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தேவையானதையும் வச்சுக்கணும். என்ன ஆகையினால இந்த 5 விஷயத்தை மிக அற்புதமா வள்ளுவர் சொல்றார். தென்புலத்தார் விருந்து, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று இந்த 5 பேரையும் ஓம்புதல் தலை. இவாளுக்கு நாம வழிபாடு செய்தல், இவாளை சம்ரட்சணம் பண்றதெல்லாம் தலையான தர்மம் அப்படின்னு அந்த இடத்துல அர்த்தம். எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம தெய்வத்தை எப்படி வழிபாடு பண்றோமோ அதற்கு ஈக்குவலா பித்ருக்களை நாம பூஜை பண்ணணும். இத வேதம் என்ன சொல்லுது? சத்யான்ன பிரமதிதவ்யம், நீ சத்தியத்திலேருந்து வழிவிடாத, அலட்சியப்படுத்தாத. தர்மான்ன பிரமதிதவ்யம், தர்மத்தை அலட்சியப்படுத்தாத, தர்மத்தை விட்டுடாத, தர்மத்தை செய்யி. குசலான்ன பிரமதிதவ்யம், சௌக்கியமா சந்தோஷமா வாழு, குசலத்தோட வாழு, அதுல நீ அலட்சியப்படுத்தாத.
வரிசையா சொல்லிட்டு சொல்ற, தேவ பித்ரு காரியாபியாம் ந பிரமதிதவ்யம். தேவ காரியத்தையும் பித்ரு காரியத்தையும் அலட்சியப்படுத்தாதேங்கிற. மகாலயபட்சம் நடக்கிறது. தேவர்கள்லாம் எப்போதும் நம்ம கூட இருக்கா, பித்திருக்கள் எப்போதும் இங்க வர்றது கிடையாது. அவ இந்த வந்து ஆஷாட்யாக பஞ்சமாபரபட்சே பஞ்சமாபரபட்சேன்னு சொல்லி இந்த சிம்மங்கதே சவிதரி ஆஷாட்யாக பஞ்சமாபரபட்சேன்னு இந்த சங்கல்பத்துல சொல்றோம் இல்லையா. இது சிம்மங்கதைன்னா ஆவணி மாசம் இந்த வருஷம் வந்துடுது, அதனால சிம்மங்கதை. இன்னும் 2 நாள்ல புரட்டாசி பிறந்துள்ளது. அப்ப கன்னியாகதே சவிதரின்னு இந்த சங்கல்பத்தை மாத்திக்கணும். சவிதா அப்படின்னா சூரியன். சூரியன் இந்த சிம்ம கன்னியா மாசத்துல இருக்கிற பொழுது, சிம்ம மாசத்துல இருக்கிற பொழுது அந்த பௌர்ணமிக்கு மறுநாள் கிருஷ்ணபட்ச பிரதமையிலேருந்து அந்த அமாவாசை வரைக்கும் உள்ள அந்த 15 நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு பேர். மகாலய பட்சம் அப்படிங்கிறார். மகாலயம் அப்படின்னா என்ன அர்த்தம்? லயம்னா ஒடுங்குதல் அர்த்தம். ல ய ரெண்டு அக்ஷரங்கள் சேர்ந்தது. எல்லாத்துக்கும் உள்ள போய் பார்க்கணும். ஒடுங்கினவா ஏன் திரும்பி இங்க வரா அப்படின்னு கேட்கக்கூடாது. சைவ சித்தாந்தம்னா இதுக்கெல்லாம் அருமையா பதில் சொல்லணும். போதம் ஏன ஜெகச்சராச்சரமிதம் புரோதஞ்ச சர்ப்பம் சுதாங்கிற சித்தாந்த சாரா. போதம்னா கீழே சிருஷ்டியா இருக்கு, புரோதம்னா மேல மோட்சத்தை அடையுது. ஜீவன்கள் போயிட்டு போயிட்டு வந்துட்டு. அது மாதிரி லயங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, லயன்னா கீழே சிருஷ்டியா இருக்கு, ஏன்னா திரும்பி மோட்சத்துக்கு போறது. பித்திருக்கள் லயத்துல இருக்கா அப்படின்னா கீழே வந்துட்டு திரும்பி மேல போறார் இந்த 15 நாளும். லயம்னா பெரிய கூட்டம், பித்திருக்கள்லாம் கூட்டமா இங்க வர. இதுல அவளுக்குள்ள ஜாதி பேதம் கிடையாது, மொழி பேதம் கிடையாது. எல்லா பித்திருக்களும் இந்த பூலோகத்துல வந்து தன்னுடைய சந்ததிகள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்கிறதுக்காக வர. அப்ப பித்திருக்கள்லாம் நம்முடைய முன்னோர்கள் இங்க வரும்பொழுது நாம அலட்சியமா பருது தூங்கிட்டு குளிக்காம பூஜை தர்ப்பணங்கள்லாம் பண்ணாம இருந்தான்னா அவ வந்து கண்ணீர் விட்டுட்டு போவாங்க. ஐயோ நம்ம இவ்வளவு தர்மத்தை பண்ணோமே, நம்ம சந்ததிகள் இதெல்லாம் பண்ணலையேன்ட்டு அவெல்லாம் வருத்தப்பட்டு போவாங்க. அதுக்காக தானே நமக்கு பாடம் சொல்லி வச்சிருக்கா உபனிஷத்து, தேவ பித்திருக்காரியா தியான பிரமதிதவ்யம் அப்படின்ட்டு. தேவகாரியம் பித்திருக்காரியத்துல அலட்சியம் பண்ணாத அப்படிங்கிறார். பிரமதம்னா அலட்சியம் தான். பிரமாதாது அஜானாத்வா பிரமாதாத்வா அப்படிங்கிறார். தெரியாமலோ தெரிஞ்சு அலட்சியப்படுத்துறதுனாலயோ நான் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோன்னு சுவாமி கிட்ட கேட்கறேன். அதுதான் வேதம் சொல்லுது பிரமதி தவ்யம் அப்படின்னு. எனவே இந்த 15 நாளும் இந்த பித்திருக்காரியங்களாக நித்திய சிராத்தம் பண்ண முடிஞ்சவா பண்ணலாம், அல்லது வந்து நித்திய தர்ப்பணம் பண்ணலாம். அவளுடைய பித்திருக்களுடைய திதியில பார்வண சிராத்தமா பண்ணா ரொம்ப விசேஷம், அல்லது ஹிரண்ய சிராத்தமா பண்ணலாம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு பிராமண பூஜனம் பண்ணணுமோ அவளெல்லாம் பிராமணர்கள் எல்லாம் பித்திருக்களாக ஸ்மரணம் பண்ணி அவளுக்கு வஸ்திரம், தட்சணை, நல்ல ஆகாரம் இதெல்லாம் கொடுக்கணும். ஏழைகளுக்கெல்லாம் இந்த 15 நாளும் உதவிகள் பண்ணணும். இது ஒரு மகோன்னதமான ஒரு விரத காலமான இந்த மகாலய பட்சத்துல நம்முடைய அன்பிற்கினிய வேதாகம அகாடமி நிறுவனர் கல்யாண்ஜி, நம்முடைய லண்டன் சந்தானம் சுவாமிநாதன் இவாளெல்லாம் சேர்ந்து இந்த தர்ம பிரச்சாரத்தை அற்புதமா பண்றது ரொம்ப சந்தோஷத்தை தருது. இத எல்லாரும் அனுசந்தானம் பண்ணி எல்லாரும் அனுசரித்து தேவ பித்ரு, நான் முதல்ல சொன்ன மாதிரி தெய்வம், ரிஷி, மனுஷியர்கள், ஜீவராசிகள், பித்திருக்கள் எல்லாருடைய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் எல்லாரும் வாங்கிக்கணும். எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறோம். நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.